ஏய், எங்கே போகிற? தொடப்பு எடுத்துட்டு பெருக்கிற நீ? ஆ, உன்னை நான் பெருக்க சொன்னா? உன்னை தானே கேட்குறேன், பெருக்க சொன்னா? கூட அம்மா எடுத்து தொடப்பு கொடு. நோவா? எதுக்கு நோ? நீ பெருப்பியனா? ஏன்? அதை க்ளீனாக தான் இருக்குது, அப்புறம் என்ன எதுக்கு நீ பெருக்குற? நான் பெருக்குறது சரியில்லை, அம்மா பெருக்குந்தே. ஆ, அது அவ்வளோ உன் சைஸு கூட இல்லடி இந்த தொடப்பம், எவ்வளோ பெருசாகுதுடி. ஆ, அது தூக்கத்துக்கு கூட உனக்கு ஸ்ட்ரென்த் இல்லை. ஐயோ, ஈரத்தில் பாரு, ஈரத்தில் வைக்காத ஐஸ்மா தொடப்பத்தை. இப்படி வா, வெள்ளான்னா இந்த பக்கம் விளாடு. நான் பெருக்கணும் சரியில்லை. கட்டை தொடப்பு எதுக்கு எடுக்கிற? அந்த தொடப்பு எடுக்கலாமா? கீழே போடு, கீழே போடு. இங்கே வா, இந்த தொடப்பு எடு. விளாட்னா இந்த தொடப்பு எடு, அது கை குத்தும். இதை வச்சு விளாடு. ஆ, பெருக்கு பெருக்கு பெருக்கு, உன் ஆசை தீர பெருக்கு. எம்ம நேரம் பெருக்குமோ பெருக்கு. ஆ, பொறுமையாக பெருக்குமா, கை வலிக்கு போதே. அது தூக்குனாலே கை வலிக்கும் ஐசே. ஏன் இப்படி பண்ணுற? பெருக்கி முடிச்சிட்டியா? பெருக்கி முடிச்சிட்டியா? ஆ, எங்கே போகிற? அங்கே மட்டைப்பழம் இருக்குது, இங்கே வா. இங்கே மட்டைப்பழம் உங்கள் அப்பா வச்சுக்கிறாரு, இப்படி வா. ஹாய். ஐயோ, தொடப்பெல்லாம் போச்சு, தொடப்பெல்லாம் போச்சு. போதை வச்சுட்டு போ, போ வீட்டுக்குள்ளே வை, போ. பெருக்குந்து சூப்பர் குட், வச்சுட்டு போ, போ தொடப்ப வை, கீழே போட்டுரு. ஆ, பெருக்கி முடிச்சிட்டதா கீழே போடு. ம், ஐயோ, வயிற்று குத்திக்குவே, பேக் சைடு வருமா வயிறு குத்தும். தூக்க முடியல, தூக்க முடியல, தொடப்ப தூக்க முடியல. ஆ, பொறுமையாக பெருக்கு, பொறுமையாக பெருக்கு. அப்பாடியோ, கை வலிக்குதா? கை வலிக்குதா? உன்னை யாருடி பெருக்க சொன்னா? ஆ, அங்கே தண்ணி இல்லை, நீ தண்ணியில் விளாடணும்னு தெரிஞ்சால் தண்ணி வைக்கல நான். கீழே வை, கீழே வை. வா, தண்ணி குடிக்கலாமா? சரி, பாய் சொல்லு எல்லாருக்கும். ஓகே.